அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக 20வது அம்சம், 19வது அம்சம், அத்ததாவுல் ஃபில் புன்யான். அத்ததாவுல் ஃபில் புன்யான், கட்டிடங்கள் உயர உயர கட்டி, உயர உயர கட்டி அதுல பெருமை அடிச்சுக்கிறது. முதல்ல உயர கட்டுது, ரெண்டாவது பெருமை. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஅன் தரல் ஹுஃபாத்தல் உராத்தல் ஆலத ரிஆ அஷ்ஷாஇ யததாவலூன ஃபில் புன்யான். ஹுஃபாத், ஹாஃபி அப்படின்னா செருப்பில்லாம போறவர், செருப்பில்லாம இருக்கிறவர். ஆரி அப்படின்றது என்னது? உரியான் என்றா நிர்வாணம், சரியா? நிர்வாணம். உராத் என்றது நிர்வாணமாக இருக்கின்றவர்கள். ராஇ என்றா ஆடு மேய்ப்பாளர், ருஆத், அதெல்லாம் ஒரே ஃபார்மேட்ல வருதுகள். ஹுஃபாத் அல் உராத் அல் ஆலத, அதாவது ரிஆ அஷ்ஷாஇ, ஆலத்தை என்ற வறுமையுடையவர்கள், ஆலண்டா வறுமையுடையவர்கள், ரிஆ அஷ்ஷாய் அதாவது ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்கள், செருப்பில்லாத ஆடு மேய்ப்பாளர்கள், வசதியற்றவர்கள் எல்லாம் யததாவலூன ஃபில் புன்யான், கட்டிடம் கட்டுவதில் அங்க ரெண்டா இங்க மூணு, அங்க அஞ்சா இங்க ஆறு, அங்க எட்டு நீ 10, விளங்கிட்டா? இந்த போட்டி போடுற அளவுக்கான ஒரு அபிவிருத்தி வரக்கூடிய ஒரு காலம் பண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து வீட்டுக்கு வீடு இல்ல, நாட்டுக்கு நாடு. இன்றைக்கு உலகத்திலே இவன் தான் பெரிய உயரமான கட்டடம் கட்டுகிறான், என்ன பிரயோசனம் இருக்கிறேன்? இதுல வந்து ஒரு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்முடைய பேர் பதிவு செய்யப்படுறத ரசூலுல்லாஹ் விரும்பினார். இஸ்லாமிய நாடு அப்படி என்கின்ற அந்த சிந்தனை போக்குல இது இருக்கக்கூடாது. எது நீ 110 கட்டிடம், 110, நான் 210, நம்ம இன்னும் கட்டலாம், சந்திரனுக்கு வரைக்கும் என்னது கட்டலாம். இந்த போட்டி போறதுல எந்த பிரயோஜனம் என்னது இல்ல. இது மறுமையில நன்மை தர போறதும் இல்ல, அது ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கான ஒரு சிறப்பான பண்புகளையும் உள்ளது அல்ல. சந்தேகம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யத்ததாவலூன ஃபில் புன்யான், இந்த மாதிரி உயர உயர கட்டக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும், உருவாகும். அப்படி உருவாகும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடல்ல அனுப்புறதுக்கு என்ன செஞ்சாங்க, பயந்தார்கள். கடல்ல அனுப்புறதுக்கு பயந்தாங்க. ஏன்? ஒருத்தரோட உயிர் போகுமோண்டு. ஆனா ஒரு 200 மாடி கட்டடம் கட்டணும்டா, அவன் எழுத ஒரு இன்ஜினியர் பிளான்ல எத்தனை பேர் சாவான்னு எழுதுறான் இல்லையா? இத்தனை பேர் இதுல விழுந்துதான் ஆவான், அவனுக்கு ஒரு எஸ்டிமேட் இருக்கா இல்லையா? இத்தனை பேர் போய் தான் ஆவான் அப்படின்றதுல எப்படி ஒரு மூமின் அதை அங்கீகரிக்கலாம்? இவ்வளவு கன்ஃபார்ம் ஆக அவனுக்கு ஒரு இது இருக்கு, இவ்வளவு பேர் போகும், போகாமல என்ன செய்ய நடக்காது. அதுக்குரிய அந்தந்த காலத்துக்கே இப்ப அந்த டெக்னாலஜி டெவலப் ஆகி வளர்ந்துன்னா அப்ப குறைஞ்சிரும். எப்படியோ இப்படி வருதா இல்லையா? எப்படியோ நம்ம வந்து அதை அங்கீகரிக்கலாம் இந்த சமுதாயத்துல. அன்புள்ள சகோதரர்களை, இது மிக முக்கியமான ஒரு அம்சம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மாதிரி உயர உயர கட்டிடம் கட்டக்கூடியவர்கள் உருவாகுவார்கள். இதெல்லாம் ஒரு பில்டிங்கே இல்லாத இடம், கட்டுறதுக்கு இல்லாத இடத்துல இந்த போட்டி வந்தாலும் பரவாயில்ல, பாலைவனத்துல இந்த போட்டி வருது. எங்க வருது? பாலைவனங்கள்ல இந்த போட்டி வருது. எங்க வேணாலும் கட்டுறதுக்கு வேண்டிய அளவு இடம் இருக்கு, நான் இங்கதான் கட்டுவேன். என்னது இந்த போட்டி வாரத்தை என்ன செய்யறோம் நம்ம பாக்குறோம். ரசூலுல்லாஹ் சொன்னா இந்த காலம் வரும், இது மறுமையினோட அடையாளங்கள் உண்டு. அது அதே காலம் தான். அந்த காலத்துல கட்டிடம் கட்டினாங்க, இது இருக்கிற இந்த போட்டி. இன்றைக்கு என்னது அந்த போட்டியில் நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக 20வது செய்தி, விலாதத்துல் அம ரப்பத்தஹா.
அதாவது எஜமாட்டியே இந்த அதாவது அடிமையே எஜமாட்டியை பெத்தெடுக்கிறது, அடிமை வந்து எஜமாட்டியை பெற்றெடுத்தல் அப்படின்றாங்க. இதுக்கு பல அர்த்தம் சொல்றாங்க. பொருத்தமான அர்த்தம் என்னன்னு சொன்னா, தாயையும் தந்தையும் மதிக்க கூடாத பிள்ளைகள் உருவாகுதல், அவங்களை இவங்களே என்ன செய்யறது, பெத்தெடுக்கிறது. கடைசியில வேலைக்காரியா யார் மாறுவா? அவதான் மாறுறா. தாயே என்ன செஞ்சிடறா, மாறுறா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஸ உக்பிருக அன் அஷ்ராத்தியா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்களே, மறுமையின் அடையாளங்களை சொல்லுங்க. அப்ப சொல்ற நேரத்துல இதா வலதத்தில் அமது ரப்பத்தஹா, அடிமை தனது எஜமாட்டியை பெற்றெடுத்தால். அப்படின்னு என்ன? அப்படி அடிமையை எஜமாட்டியை பெற்றெடுக்கிறதுன்றது ஒரு யுத்த ரீதியாக நடந்தாலே தவிர வேற மாதிரி சாத்தியமே இல்லது. சரி, ஆனா எதை செய்யலாம்? ஒரு தாய் தன் ஒரு பிள்ளை பெற்றெடுக்கிறான், சரியா? அம்மான்றாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டு பேரையும் பெண்ணா தான் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டு பேரையும் பெண்ணாக சொல்றாங்க ரசூலுல்லாஹ். தாய் மகள் மாதிரி, சரியா? மகளை பெத்தெடுக்கிறா, அந்த மகள் வளர்றா, வளர்ந்த பின்னா வேலைக்காரியா மாறுறா. யாரு? தாய். சில வீடுகளை நீங்க பார்க்கலாம், ஒரு வேலை அவ சொல்லாதான் தாய் என்று வழங்கும், இல்ல வேலைக்காரி தான், அடிமைதான் என்ற அமைப்பில் நடத்தி கொள்வாங்க. பேச்சு அப்படி இருக்கும், எல்லா விஷயங்களும் என்ன செய்யும், அந்த வார்த்தை பிரயோகங்கள் அப்படி இருக்கும். இந்த மாதிரியான மோசமான நடைமுறைகள் என்ன செய்யும், இருக்கும். எல்லா வகையிலும் இவ வந்து அவன் சார்ந்து தான் வாழ வேண்டியிருக்கும். சாப்பிடுறது குடிக்கிறதெல்லாம் வெளியே போகவும் இயலாது, அந்த மாதிரியான ஒரு நிலைமையாக இருக்கும். அதே நேரத்தில் இவள் வந்து இறக்கம் காட்டுற ஒரு பெண்மணியாகவும் என்ன செய்ய மாட்டா, இருக்க மாட்டா. யார் பெத்தெடுத்தா? இவதான். இதைத்தான் குறிக்கிறது என்பதுதான் பொருத்தமான ஒரு விளக்கமாக இருக்கிறது. அப்படி ஒரு காலம் வரும், சந்தேகம் இல்லாமல் முதியோர் இல்லங்களை முஸ்லிம்களை உருவாக்க நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என்ன செய்யறோம், நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது அந்த காலம் தான் இது. அது சந்தேகம் இல்லாத ஒரு விஷயம். அன்புள்ள சகோதரர்களே, 21வது கஸ்ரத்துல் கத்ல், கொலை அதிகரிக்கும். நான் சில விஷயங்கள் சொல்லக்குள்ளே உங்களுக்கு அது இந்த காலம் என்ன செய்யும் விளங்கு. கஸ்ரத்துல் கத்ல், கொலை அதிகரிக்கும். கடந்த காலத்துல எல்லாம் பெரும் பெரும் யுத்தம் எல்லாம் சாம்ராஜ்யம் கிடையாது நடந்திருக்கு. அதெல்லாம் அப்படி சாப்பிட்டு ஏப்பம் வர்ற அளவுக்கு என்னது இன்றைக்கு என்ன செய்கிறது, கொலைகள் நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அதுல மிக முக்கியமான அடையாளம் என்று சொல்றாங்க, கொலைகள் அதிகரிக்கும் என்பதுல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முஸ்லிம்ல வருது, லா தகூமு ஸாஅ ஹத்தா யக்ஸுரல் ஹரஜ், ஹரஜ் அதிகரிக்கும் வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. காலு வமல் ஹரஜ் யா ரசூலுல்லாஹ், ஹரஜ் என்றால் என்னன்னு கேட்கிறான் சஹாபாக்கள். ஹரஜ் என்றால் என்ன? கால அல் கத்லு அல் கத்ல், கொலை கொலை என்றாங்க சொன்னாங்க. இதே முஸ்லிம்ல இன்னொரு அறிவிப்புல வருதுன்னா, லா யத்ரில் காத்தில் ஃபீம கத்ல் வலா யத்ரில் மக்தூல் ஃபீம குத்தில். கொண்டவனுக்கு நான் ஏன் கொண்டேன்னு தெரியாது, கொல்லப்பட்டவனுக்கு நான் ஏன் கொல்லப்பட்டேன்னு தெரியாது அப்படின்றாங்க. அந்த காலம் தான் இது. ஒரு சொட்டு தான் 100 பேர் போயிடுறான். நான் ஏன் சுடப்பட்டேன் அவனுக்கு என்னது, யாரு சுட்டான ரீசன் கூட அவனுக்கு என்னது தெரியாது. ஆர்டர் பண்ணப்படக்கூடிய இராணுவங்களையும் சரியா, இந்த நாட்டு மீது நம்ம அத்துமீறமே, இதன் பின்னல்ல அரசியல் பின்னணி என்ன என்ன என்று தெரியாது. எத்தனை பேர் என்ன செய்றாங்க அதுல, ஆனா அது கமாண்ட் ஆர்டர் செஞ்சு ஆகணும். அன்புள்ள சகோதரர்கள், லா யத்ரில் காத்திலு ஃபீம கத்தல் வலா யத்ரில் மக்தூலு ஃபீம குத்தில். அது மட்டுமல்ல, பணத்துக்காக கொலை செய்யறவன், பணத்துக்காக கொலை செய்யற இன்னைக்கு 50,000 கொலை செஞ்சிடறான், 1 லட்சத்துக்கு கொலை செஞ்சிடறான். அவனுக்கு இவன் நான் ஏன் கொல்றேன்னு முக்கியம் இல்ல, அவன் எவ்வளவு நல்லவன்னு முக்கியம் இல்ல. எந்த அளவுக்குன்னா கொலை செய்யக்கூடிய சிலர் சொன்னதை நம்மள பாக்குறோம், அதாவது வாக்குமூலங்களை பாக்குறோம். கொல்ல போகும்போது என்ன செய்யறான், இப்படி சொல்லிடுறான் தெளிவாக. சரியா? அதாவது என்னன்னா, நான் கொல்ல போன நிலைமையில உங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு தவிர்க்கிறதுக்கு வேற வழி இல்லை, பணம் தரப்பட்டிருக்கு. எப்படி பணம் தரப்பட்டிருக்குது, தவிர்க்கிறதுக்கு எங்களுக்கு எந்த வழியும் இல்லை. இப்படி சொல்லி கொலை செய்யறத பாக்கணும். அப்படின்னா என்ன, இவனுக்கு ஏன் கொலை செய்யறேன்னு இவனுக்கு தெரியாது. எனக்கு தரப்பட்டிருக்கிற பணம், நான் அந்த கடமை என்ன செய்யணும் செஞ்சா, நான் வாழ்க்கையில இது மாதிரி அப்பதான் எனக்கு அடுத்த முறை பிசினஸ் வரும். வாக்கு மீறப்படாத பாருங்க, சரியா? அடுத்த முறை பிசினஸ் என்ன செய்யும், சரியாக வரும் என்ற அமைப்புல கொலை செய்வதற்காக பணம் வாங்கி கொலை செய்யறவங்க நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். லா எதிரில் காத்தில் ஃபீம கத்தல் வலா எதிரில் மக்தூலு ஃபீம குத்தில். கொலை செய்தவர் ஏன் கொலை செய்தான்னு தெரியாது, கொலை செய்யப்பட்டவர் ஏன் கொலை செய்யப்பட்டார்னு தெரியாது. கொலை அதிகரிக்கும் என்றாங்க ரசூலுல்லாஹ். எங்க பார்த்தாலும் மனிதனுடைய உயிர் சர்வசாதாரண. பணத்தை பறிக்கிறான், ஆனா பணத்தை பறிச்சுட்டு போ அப்படி இல்லை, சாதாரண தொகை. முதலாம் கொலை செஞ்சுட்டு என்ன செஞ்சிடறான், பணத்தை பறிச்சுட்டு போயிடுறான். அவனோட உயிரும் இல்லை, அவனோட பணம் என்னது இல்லை என்கின்ற அளவுக்கு என்ன செய்கிறது ஆவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் விரிவாக நான் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு விரிவாக பேசுறேன். ரசூலுல்லாஹ் கொலை சம்பந்தமா இன்னும் நிறைய சொல்லிக்கிறாங்க. ஆனா எல்லா விஷயங்களையும் சொல்லணும் என்பதற்காக நான் இப்படி போறேன்.